அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி தேங்காயை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். ரெண்டோட காம்போ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபிக்கு நம்ம ஃபஸ்ட்டு பச்சரிசியை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர். இப்போ இந்த அரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. அரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். அரிசி வந்து ஊறி இப்போ ஒரு மூன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம அவலை ஊற போட்டுக்கலாம். ஏன்னா அவல் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அரைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி அவலை ஊற போட்டுப்போம். ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன் பாருங்கள், உள்ளே சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தோம், ஒரு டம்ளர் அவல் சேர்த்துப்போம். அவலை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு எடுத்துப்போம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணியாச்சு. இந்த அளவு லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும்.
இப்போது கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். பச்சரிசியும் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. அதே மாதிரி அவலும் வந்து ஊறி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. சூப்பராக ஊறியிருக்கு. இப்போ இதை அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நான் தேங்காயை அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி துருவலை அரைச்சி ரெடியாக ஆல்ரெடி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம அரிசியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சஸாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்சில் இந்த தேங்காயோட இந்த அரிசியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். செகண்ட் பேட்சில் மீதி இருக்கிற அரிசியோட அந்த அவலையும் போட்டு அரைச்சி ரெண்டையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை ரெண்டு பேட்சஸாக போட்டு அரைச்சிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். ஏன்னா இந்த தோசைக்கு அப்படி தான் சரியாக இருக்கும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா திக்காக இருந்தால் கொஞ்சம் கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி விட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சி ஆக்கிக்கோங்க. இப்போ இந்த தோசை வந்து மாவு ஊறணும்னு இல்லை, உடனே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஒரு சைட் டிஷ் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு தோசை வாக்குவோம்.
சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா சேர்த்துப்போம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக வறுபட்டு வரட்டும், கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறோம். வரமிளகா ரெண்டு போட்டிருந்தோம், இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வதங்கணும், கலந்து விட்டுப்போம்.
கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து கலந்துடலாம். தக்காளி பழம் வதங்கட்டும். தக்காளி பழம் எல்லாமே கொஞ்சம் வதங்கிடுது. இந்த டைம் நம்ம வந்து புதினா சேர்க்க போகிறோம். புதினாவை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு கைப்பிடி புதினா உள்ளே சேர்த்துக்கலாம். புதினாவை வந்து வதக்கிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிப்போம். புதினாவை நல்லா வதக்கிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரெடியூஸ் ஆகி வதங்கி வந்திருக்கு. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வதக்கினதெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணியை விட்டு சட்னியாக அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளிச்சதை உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட தோசைக்கேற்ற ஒரு அருமையான சைட் டிஷ் புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயாச்சு. தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தோசை கல்லெல்லாம் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம இந்த தோசையை வாக்க ஆரம்பிக்க வேண்டியதான். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நீர்க்க இருக்கணும். நீர் தோசை தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நல்லா சூப்பராக வரும் தோசை. தண்ணி நம்ம விட்டுக்கலாம். இப்போ நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுருவோம். ஒரு சைடு வந்து ரெடி ஆகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடி ஆகட்டும். மெதுவாக எடுத்து திருப்பிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு. நல்லா ஒயிட் கலரில் தோசை வெள்ளை வெள்ளைன்னு வரும். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தோசை, நல்லா வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியான நீர் தோசை சூப்பராக ரெடி ஆயாச்சு. சுட சுட அப்படியே சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுவும் அருமையாக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இந்த புதினா சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உங்கள் தோசை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த சட்னிக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.